theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 60. உள்திரவம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தான் சிந்திய கண்ணீரையெல்லாம் ஒரு உள்திரவம் காயாத மந்திரக்குடுவையில் பிடித்து வைத்தான். சில சமயங்களில் காலையில் வாடாமல்லி மீது மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கும் ஒரு பனித்துளியை அந்த குடுவையில் திரவங்கள் கலக்க பிடித்து வைத்தான். பேரழகி ஒருத்தியுடன் அவன் தீயாய் எரிந்த ராத்திரியில் அவளது மூக்குத்தியில் தேங்கி சுனையாய் வழிந்த வியர்வை துளியை பிடித்து வைத்தான். ஒரு கழுகின் ஆன்மாவை தன்னுள் கொண்டிருந்த நல்ல பாம்பை நெரித்து ஒரு துளி விஷத்தை பிடித்து வைத்தான். ஆணையும் பெண்ணையும் மயக்கிவிடலாம் என்று ஒரு சித்தர் கண்ணடித்து அவனிடம் கொடுத்த வாசனை திரவியத்தை சிரித்து கொண்டே மறுத்துவிட்டு ஒரு துளி மட்டும் பிடித்து வைத்தான். இப்படி பல துளிகளை பிடித்து வைத்து கொண்டே தன் வாழ்நாட்களை ஓட்டியவன் ஒரு நாள் அந்த மந்திரக்கலவை நொதித்து போய்விட்டது என்று குடுவையின் பழுப்பு நிறம் சாரல் பாய் விரிக்கும் நீர்வீழ்ச்சி ஒன்றில் அலையடிக்கும் வானவில்லின் நிறப்பிரிகையாய் மாறியபோது புரிந்து கொண்டான். மிக அழகான கண்களை கொண்ட மந்திரவாதி மூன்று தலைகளை உடைய ஒரு தெய்வ நத்தையிடமிருந்து திருடிய வைரக்கல்லினால் கோடுகள் கீறிய ஒரு கனிமக்கல்லை ஒரு கடற்கரையில் புதைத்து அவன் அதுவரை சேர்த்து வைத்திருந்த அந்த மந்திர திரவியத்தை பாசனமாக ஊற்றினான். அடுத்த நாள் கடற்கரையில் அலைச்சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும் ஒரே பாறையில் குடைந்த உசரமான கோயில் அங்கு முளைத்து கிடந்தது. அதை பார்த்தபடி கண்கலங்கிய மந்திரவாதியை கண்டித்து, போதும் உன் மாய்மாலம் என்பது போல் எழுந்தது ஒரு குரல் கனைப்பு. சட்டென்று நினைவு வந்த மந்திரவாதி தன் தோல் பையிலிருந்து கடவுளை எடுத்து வெளியே விட்டான். அது குடுகுடுவென்று கோயிலில் குடியேற ஓடியது. தன் பையிலிருந்த இன்னொரு குடுவையிலிருந்த ஒரு அமிலத்தை தனது கையில் தேய்த்து கொண்டான் மந்திரவாதி. அந்த கரத்தின் ஆள்காட்டி விரல் நான் ஒரு புத்திசாலி என்று காற்றில் எழுதியது. அவனது பையில் இன்னொரு குடுவை இருந்தது. அதில் ஒரு நிழல் மையாக சுருண்டு கிடந்தது. அத்தியாயம் 60 நிறைவடைந்தது.